அலிஃப் மூணு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எழுத்துக்கள் அறிமுகம். தால் தால் தால். இப்படி நீட்டமாக சொல்லணும், கொஞ்சம் அழுத்தமாக சொல்லணும். தால் புள்ளி உள்ளது தால். இதை லேசாக சொல்லணும். இரண்டு பற்களுக்கும் இடையில நாக்கு வெளியில நீட்டிய வண்ணமாக வச்சு லேசாக தால் நீட்டி சொல்லணும். வா வா சொல்லும்போது வா வா ரோ மாதிரி இல்லாமல் வா என்று சொல்லிடாமல் இரண்டுக்கும் மத்தியில் வா வா வா. ஜ ஜ. நிறைய பேர் இதை ஜான்னு சொல்லிடுவாங்க, சான்னு சொல்லிடுவாங்க, ஜேன்னு சொல்லிடுவாங்க. எந்த மாதிரி இல்லாமல் ஜ ஜ. உதாரணமாக இங்கிலீஷில் இசட் சொல்லுவோம், ஜீப்ரா, அந்த மாதிரி ஜ, இசட் ஏ ஜ. நீங்களாகவே இதை கொஞ்சம் சத்தமாக சொல்லி பார்த்து பயிற்சி செய்யுங்க. ஏன்னா வாய் விட்டு சொன்னாதான் அது சரியான உச்சரிப்பு நம்ம சொன்னாதான் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நமக்கும் அல்லாஹ் தாலா அவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மாதிரி ஓதக்கூடிய கூட்டத்தார்கள் அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ். தால் தால் வா ஜ தால் தால் வா ஜ. அலிஃப் ப த ச ஜீம் ஹ ஹ தால் தால் வா ஜ.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
Scene Sheen Scene Sheen Scene Sheen Scene Sheen Scene Sheen. Alif Ba Ta Tha Jim Ha Kha Dal Zal Ra Za Sin Sheen Sin Sheen Sin Sheen Sin Sheen Sin Sheen.